உறவுகளுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நம்ம மத்தியில் நமக்குள் நாம் யூடியூப் நிறுவனர் திரு சரவணன் வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்ங்க.
மறுபடியும் வணக்கம் வச்சுக்கிறேன். என்னென்னா சகோதரர்கிட்ட என்ன கேட்க போகிறோம்னா, இப்போ நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு கிராம சபை வந்துச்சு இல்லையா, அந்த கிராம சபாவுக்கு நீங்கள் போனீங்களா என்னன்னு கேட்குறத.
ஆமாம்.
ரெண்டாவது, நீங்கள் கிராம சபான்னு சொன்னாலே கொஞ்சம் தீவிரமாக அதில் கலந்துக்கக்கூடிய ஒரு ஆள். ஆமாம், ஏன்னா அன்னைக்குன்னு உங்களை வெளியில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஏன்னா உங்கள் கிராம சபைக்கு வரக்கூடிய அதிகாரிகள் சொல்லுவாங்க, ஏங்க இருபது நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய வேலை இந்த ஆள் வந்தால் மூணு மணி நேரம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை பற்றி நல்ல விஷயங்கள் கேட்டிருக்கோம். அதனால் இந்த கிராம சபா போனீங்களா, அதோடைய அனுபவத்தை கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது இப்போ நான் கிராம சபை வந்துட்டு நம்ம ஸ்கூல் இந்த ஆகஸ்ட் பதினஞ்சு ஜனவரி இருபத்தாறு தவிர்த்து மற்ற நேரங்கள்லாம் போயிடுறது. பட் இந்த இந்த டைமில் வந்துட்டு எனக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிச்சு.
ம்
ஆனால் என்னென்னா ஒரு விரக்தி தான்.
ம்
என்னென்னா நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம வந்துட்டு போகிறோம், நம்ம கேள்விகள் கேட்குறோம், ஏதாவது ஒன்று நம்ம பஞ்சாயத்தில் ஏதாவது ஒன்று பண்ணிடுறோம்னு நினைக்கிறோம். ஆனால் அது எதுவுமே வந்துட்டு செயல்படுத்த முடியலையே. நம்ம போகிறோம், கேள்வி கேட்குறோம், தீர்மானம் எழுதுகிறோம், கையெழுத்து போடுறோம், அது எந்த அளவுக்கு ஃபாலோஅப்பு அது சரியாக நம்மளால் முடியலையே. சார் நமக்கே இப்படி இருக்குதே, அப்போ மற்றவங்களோட நிலைமை என்ன அப்படிங்கிற அந்த ஒரு விரக்தியில் இந்த தடவை வந்துட்டு ஒரு டைம் சரி என்ன நடக்கிறது நடக்கட்டும், அடுத்து பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மனநிலை இருந்துட்டேன். அது தவறுங்கிறது எனக்கு தெரியுது.
இல்லைங்க, நீங்கள் வரக்கூடாதுன்னு அங்கே யாரோ வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க.
பிரார்த்தனை முடியாது. ஆமாம், அடுத்த மூணு மணி நேரம் ஆயிடக்கூடாதுன்னு நினச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ என்ன
அதுதான் நினைக்கிறேன், படுத்துட்டோனோ. ஆமாம்
என்னன்னா உடம்பு சரியில்லைங்க, அதை தாங்க அவர் அப்படி சொல்றாரு.
ஆமாம், அன்னைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையும் கூட இருந்தாலும் வந்துட்டு மனசுக்குள்ள இந்த எண்ணம் இருக்கிறது உண்மைதான்.
ஓகே. ம் ம்
நம்ம போக எப்படியா இருந்தாலும் போகக்கூடியவங்க தான். ஆனாலும் அன்னைக்கு உடல்நிலை சரியில்லை, போக முடியலை, வெளியில இருந்தோம். ஆனாலும் ஒரு வருத்தங்கிறது இருக்கத்தானே செய்யுது.
ஐயோ போக முடியலையே அப்படின்னு
அந்த வருத்தத்தை இதை எப்படி இப்போ நம்ம படக்கூடியது மற்ற சாதாரண மக்கள் அவங்களுக்கும் இதே மாதிரி இருக்கும். என்னத்தை போனால் என்னத்தை போனால் என்ன, இது வந்துட்டு சும்மா ஒரு சடங்கு போல் நடக்குது, இது என்னத்தை போனோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க இல்லையா? இதுக்கு என்னதான் சொல்யூஷன்? இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி? ஏன்னா அக்டோபர் ரெண்டு அடுத்து வருது.
அடுத்து வருது.
ஆமாம்
ஏ என்னையா நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சில் நீங்கள் என்னத்தை நீங்கள் வந்து செஞ்சீங்க, அடுத்து அக்டோபர் ரெண்டுக்கு தயாராகுன்னு வேற சொல்லுவீங்க.
ஆமாம்
வலைதளங்கள் எல்லாம் அவங்க பயிர் விட்டுக்கிட்டு இருப்பாங்க, கிராம சபா வாங்க கிராம சபா வாங்க, ஒன்றும் நடக்கிறது இல்லை அங்கே போனால் அப்படின்னு
ஆமாம். ஆனால் இப்போ இப்போ எல்லாமே எல்லா பக்கமே அக்டோபர் ரெண்டை நோக்கி தான் ஒரே பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கு.
நோக்கி போயிட்டு இருக்கு. ஆமாம், நம்ம தம்பி கருப்பு கூட வலைவலியில் போட்டான், அக்டோபர் ரெண்டை நோக்கி அப்படின்னு போட்டான்.
ம்
அதனால் நம்ம சரி ஆகஸ்ட் பதினஞ்சில் என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் போவோம் அக்டோபர் ரெண்டுக்கு அப்படின்னு நீங்கள் எல்லாம் கேட்பீங்க. உண்மைதான். எல்லா கிராம சபாவுமே மேக்சிமம் வந்து இன்றைக்கி அந்த ஒரு நிலையில் தான் இருக்குது. நம்ம கிராம சபாவோட வலிமை குறித்து நம்ம புரோஸ்கன் அன்றைக்கி பேட்டி கேட்டார் நம்மளை.
ம்
கிராம சபானா என்ன, அது எப்படி அப்படின்னா அவருடைய வலையொலியில் அது இருக்குது. ப்ரோஸ் வேர்ட்ஸ்னு வலையொலியில் இருக்குது. வேணா அந்த லிங்க் வேணால் நம்ம இதில் கொடுப்போம்.
கண்டிப்பாக
ஏன்னா நம்ம தொடர்ச்சியாக பேசுனால அதை நம்ம சேனலில் போடல. அவர் இன்டர்வியூ எடுத்ததுனால அந்த லிங்க், அந்த கிராம சபானா என்ன, அதை ஏன் நடத்துகிறாங்க, ஃபுல் டீட்டெயிலாக வந்து நாங்கள் பேசியிருக்கோம். ஒரு இருபத்தஞ்சு நிமிடங்கள் நானும் இவர் எல்லாம் சேர்ந்து பேசியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தாரோம், பாருங்கள். நம்மளுக்கான ஒரு இவர் சொன்ன மாதிரி ஒரு வருத்தம் என்னங்க, போகலைனாலும் ஒரு வருத்தம் இருக்குதுங்க, அது நல்லா செயல்படுற மாதிரி இல்லைங்க அப்படின்றாரு. ஒரு ஊருக்குள்ளே நம்ம இன்றைக்கி இளைஞர்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உண்டாயிட்டே இருக்குது, அதில் மறுப்பு எதுவும் இல்லை. இளைஞர்கள் வந்து பெரும்பாலான இளைஞர்கள் வேறு திசை நோக்கி நகர்ந்தாலும் ஒரு சில நபர்கள் என் ஊர் நல்லா இருக்கணும், என் ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டங்கள் எல்லாம் என் ஊருக்கு வந்தால் என் ஊர் நல்லா இருக்கும், இந்த எண்ணங்கள் படைச்சவங்க இப்போ ஊருக்கு ரெண்டு மூணு பேராச்சும் இன்றைக்கி இருக்கும் மேக்ஸிமம். இப்போ அவர் சரவணன் ஊரில் சரவணன் போல் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக
இப்போ என் ஊரில் என்னை போல் ஒரு நாலஞ்சு பசங்க இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக இருபத்தஞ்சு பசங்க இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஊன்றிச்சு ஒரு அஞ்சாறு பசங்க இருக்காங்க.
கண்டிப்பாக
இப்படிங்கிற போது என்னென்னா, இதை நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு இந்த கிராம சபாவை எடுத்துகிட்டு போகணும்னா நம்ம ஒரு யூனிட்டு தான் முதல் தேவை. யூனிட்டி மீன் ஒரு நட்பு வட்டங்க. நம்ம ஊருக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபேலர்ஷிப் நமக்கு இருக்கணும்.
கண்டிப்பாக.
நீங்கள் ஜெயிக்கணும்னா இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் ஜாதியை பார்த்துட்டு, மதத்தை பார்த்துட்டு, நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வை பார்த்துட்டு, ஏழை பணக்காரன் பார்த்துட்டு நீங்கள் ஒரு ஊருக்குள்ளே கிராமத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா கிராம சபை காலத்துக்கு இப்படி தான் நடக்கும். அதை தவிர்க்கவே முடியாது. நீங்கள் இதெல்லாம் கலைஞ்சிட்டு என் ஊர் என் மக்கள் அப்படின்னு நினச்சி அந்த இடத்துக்குள்ள வந்து எப்போ கிராம சபா நடத்துறதுக்கு ஜீவோ அப்படி சொல்லுது, குறைவன் வரம்பு இல்லாமல் கிராம சபை நடத்தக்கூடாதுன்னு சொல்லுது, பொது இடங்கள்ல தான் கிராம சபை நடத்தணும்னு சொல்லுது, வழிபாட்டு தலங்கள் நடத்தக்கூடாது, காலைல பதினோரு மணிக்கு ப்ராப்பராக ஆரம்பிக்கணும்னு சொல்லுது, தீர்மானத்தில் குறைஞ்சபட்சம் இவ்வளோ பேர் கையெழுத்து போடணும்னு சொல்லுது, தீர்மானங்களை இயற்றணும்னு சொல்லுது. இப்போ இந்த ரூலெல்லாம் வந்து ஏன் பிரேக் பண்ணுறீங்க? இதை நீங்கள் ரூல் படி கேட்கணும். எப்படின்னா இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, தீர்மானம் போட்டு என்னத்துக்குங்க ஆகுது, அது ஒரு யூஸுமே இல்லைங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு வருஷத்தை கையில் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து கூட நீங்கள் எடுக்கலாம். ஒரு நாலு வருஷம் எடுத்து நாலு வருஷம் சொன்னால் வேறு மாதிரி ஆயிருமோ? ஏய் நீங்கள் யாரையோ குத்து மனசில் வச்சு பேச அப்படி இல்லை.
ஆமாம், அது அரசியல் சார்ந்த இல்லை, கடந்த ஐந்து வருடத்துக்கு சொல்லுங்களேன், அஞ்சு வருஷத்துக்கு.
சரி ஒரு சரி அஞ்சு வருஷத்துக்கு எடுத்துருங்க. ஆமாம், யாருக்கும் வேண்டாம். அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் கிராம ஊராட்சி ஆய்வு கேட்டு, கலாய்வு கேட்டு அஞ்சு வருஷத்துக்கான தீர்மான நோட்டை வந்து ஆய்வு பண்ணுங்கள். ஆய்வு பண்ணி, ஏன்னா தீர்மானம் தான் கிராம சபாவோட வலிமை.
கண்டிப்பாக.
சட்டமன்றத்தில் எப்படி வந்து நமக்கான தேவையை அங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்களோ, எல்லா உறுப்பினர்களும் சேர்ந்து அவங்க ஒப்புதல் வழங்கி ஒரு திட்டத்தை பாஸ் பண்ணுறாங்க, அந்த திட்டத்துக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க, அதெல்லாம் வந்து சட்டமன்றத்தில் வச்சு அங்கீகரிக்கிறாங்க இல்லையா? சேம் அதே தான் கிராம ஊராட்சிக்கு வரக்கூடிய பொது நிதி வரவு செலவு, எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸோட திட்டத்தோடைய செயல்பாடு திட்டங்கள், விபிடிபி, ஜிபிடிபி இதோட ஒப்புதல் என்ன, கிரா எல்லாமே, மகளிர் சுய உதவி குழுக்களுடைய நிலைப்பாடு என்ன,
அண்ணா மறுமலர்ச்சி இது இதெல்லாம் அது எல்லாத்துலேயுமே இந்த ஜல் ஜீவனும் தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கு.
ஜல் ஜீவனு, தூய்மை பாரத இயக்கம் எல்லாமே வந்துடும். இதோட நிலைப்பாடு என்ன? தொடர்ச்சி அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தில் உங்களுக்கு தேவையான திட்டங்களை வந்து நீங்கள் கொடுங்க, நாங்கள் பண்ணித்தரோம் சொல்கிறாங்க. இப்படி எழுத்து வடிவில் தான் திட்டங்கள், சட்டங்களும் திட்டங்களும் இருக்குது. இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலையே. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் இந்த திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்கள் கிராம ஊராட்சியை ஆர்டிஎம் கீழே கள ஆய்வு கேட்டு அங்கே போய் உட்காந்து உங்கள் கிராம ஊராட்சியில் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஆய்வு பண்ணி, பெரும்பாலும் இன்றைக்கி சமூக ஆர்வலர் செய்யக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா, வரவு செலவில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறாங்க. என் கிராம ஊராட்சிக்கு இவ்வளோ வர வந்திருக்கு, இவ்வளோ செலவு வந்து நீ என்ன பண்ணேன்னு சண்டைக்கு தான் நிற்கிறாங்க தவிர, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு என்ன அடுத்த கட்ட லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிற அந்த மைண்ட் செட் வந்து பெரும்பாலும் இல்லை.
இல்லை, இதில் என்ன அப்படின்னா கையெழுத்து வாங்கும்போது அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னே பார்க்கறது இல்லை. அந்த லைனில் விட்டோன்னே கையெழுத்து போடுறாங்க, என்ன தீர்மானம் ஆ கையெழுத்து போடுற அந்த மாதிரி.
ஏங்க தீர்மானமே எழுதாமல் கையெழுத்து போட்டு வந்துடுறாங்க நம்மளால.
அப்போ அவங்களுக்கு என்ன எழுதியிருக்குன்னே தெரியாமல் கையெழுத்து போடுறவங்க இது எப்படி அதை வந்துட்டு செயல்படுத்துகிறாங்க பண்ணுறாங்கன்னா அதை கவனிக்கிறதுக்கான அந்த ஒரு சோர்ஸு. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இளைஞர்கள்ட்ட இருக்க ஒரு அந்த விழிப்புணர்வு இருந்தால் தான் அந்த இது இருக்கும்.
மெத்தனை புத்தி இல் மெத்தனை புத்தி தான், வேற ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
அஞ்சு பேப்பர் பின்னாடி விட்டுட்டு ஆறாவது பேப்பரில் கையெழுத்து வாங்கிட்டு இருப்பாங்க. அந்த அஞ்சு பேப்பரில் என்ன எழுதுவாங்கன்னா, சரவணன் வந்து புதுசாக ஒரு வீடு கட்டியிருக்காரு, அந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் அப்ரூவல் வழங்கியிருக்கோம், இந்த சரவணன் வீட்டு சம்மந்தமாக ஏதோ ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கும், ஆனால் அப்ரூவலை போய் கொடுத்துட்ருப்பான் கொடுத்துட்ருப்பான்.
ம்
அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிராம ஊராட்சினா மக்களுக்கு தெரியாமலே வைக்காத விஷயம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி நிறைய தீர்மானங்கள் அப்புறம் தான் போடுவான்.
அதாவது அவங்க நலன் சார்ந்த விஷயங்களை மட்டும் அதில் சேர்த்துருப்பாங்க.
விஷயங்களை அப்புறம் அப்புறம் அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டு மக்களுடைய கிராம சபையில் நாங்கள் வச்சு ஒப்புதல் வாங்கிட்டோன்றுவான்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணால் அஞ்சு வருஷத்துக்கான தீர்மானத்தை முதல்ல வந்து கேட்கணும். தீர்மானத்தை கேட்டு அந்த தீர்மானத்தை எல்லாத்தையும் செராக்ஸ் போடுங்க. மிஞ்சி போனால் என்னங்க, ஒரு நூறு பக்கம் வருமா?
ஆமாம்.
நூறு பக்கம் வந்து அந்த நூறு பக்கம் ரெண்டு ரூபா கட்டினா இரநூறுவா, இரநூறுவா கட்டி அதை செராக்ஸ் வாங்கிட்டு அதில் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்த மாதம் நடந்த கிராம சபாவில் தீர்மான எண் ஒன்றின்படி இந்த இது திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதற்கு மக்கள் மத்தியில் நாங்கள் அங்கீகாரம் வாங்கப்படுகிறது, கிராம சபையில் அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. இப்படி தீர்மானம் போட்டோன்னே உங்களுக்கு எதெல்லாம் இங்கே முறைகேடு நடந்திருக்கோ, எதெல்லாம் நடக்காமல் இருக்கோ, உங்கள் உங்களுக்கு சாலை கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, அந்த சாலை இல்லாமல் இருக்கும். உங்கள் ஏரியாவில் பைப் லைன் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க, பைப் லைன் இல்லாமல் இருக்கும். இது சார்ந்து எத்தனை தீர்மானங்கள் போடப்பட்டிருக்கு, இதெல்லாம் நீங்கள் கவுண்டிங் பண்ணி அடுத்து நீங்கள் என்ன பண்ணால் அது மேலே ஒரு ஆர்டி வைக்கணும்.
ம்
இந்த நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானம் செயல்முறைப்படுத்தப்பட்டதா என்ற விளக்கம் தரும்.
ம் எத்தனை திட்டங்கள் செயல்பட.
செயல்படுத்தப்படும் என்ற திட்டம் வரைவு உங்கள்கிட்ட உள்ளதா என்ற நீங்கள் தகவலை தரணும்.
ம் ம்
இப்படி நீங்கள் வந்து அதே மாதிரி தீர்மானம் போட்டால் அந்த தீர்மானத்தை எத்தனை மா மாதத்துக்குள்ளே அதை நிறைவேற்றி கொடுப்பீங்க இதுக்கான ஜீவோ கொடுங்க, இதுக்கான, ஏன்னா அவன்கிட்டே தான் நம்ம பதில் வாங்கணும்.
ம்
எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, இதெல்லாம் நமக்கு தெரியும். நம்ம ஏன் அவன்கிட்ட அவங்க சொல்கிறோன்னா, அவன் சிக்னேச்சர் போட்டு அவன் கையெழுத்து வாங்கினா இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டு ஒரு பொதுநல வழக்காக தாக்கல் பண்ணோம்னா நமக்கு என்னென்னலாம் ஊராட்சிக்கு கிடைக்காம இருக்கோ அதெல்லாம் கிடைச்சிடும் நிச்சயமாக. இதுக்கு ஒரு தனி நபராக நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா ஃபெயில் தான் ஆவீங்க. சரவணன் ஒருத்தர் வரலைங்கிறானா அன்றைக்கி கிராம சபை இருபது நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு. சரவணன் இருந்தாருன்னா மூணு மணி நேரம் கிராம சபா. யோசிச்சு பாருங்க, ஒரு நபருக்காண்டி ஒரு கிராம சபையை மாற்ற முடியுது. ஏன்னா ஒருத்தர் நியாயமாக நடக்கிறாரு, ரூல் படி கேட்குறாரு. அதனால நீங்கள் ஒரு அஞ்சு பேர்னா யோசிச்சு பாருங்க, அங்கே என்ன மாற்றம் நடக்கும்?
கண்டிப்பாக மாற்றம் வந்துடும்.
ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்கள் ஊராட்சியிலேருந்து ஒரு ஆதி திராவிட மக்கள் அந்த குடியிருப்புலேருந்து ஒரு கால் பண்ணுறாங்க. பாரபட்சம் பார்த்து எங்களுக்கு தண்ணீர் தர மாதிரி இருக்குது, கொஞ்சம் நீங்கள் அதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் ஃபோன் பண்ணி சம்மந்தப்பட்ட நபர்கள்ட்ட எல்லாருக்கும் ஈக்குவலிசமாக நீங்கள் தண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா வேறு மாதிரி ஆயிரும். அதனால் இங்கே ரெண்டு மணி நேரம்னா அங்கே ரெண்டு மணி நேரம் நீங்கள் தண்ணி விடணும், தண்ணி விடணும்.
ம்
அப்படி நீங்கள் விட்டு எனக்கு உறுதிப்படுத்திட்டு எனக்கு தகவல் சொல்லுங்கன்னு நான் பேசினேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, அவங்க நம்மளை நம்புகிறாங்க. என்ன நம்புகிறாங்கன்னா, யாருக்கிட்ட சொன்னால் இந்த வேலை நடக்கும்.
கண்டிப்பாக
அப்போ அவங்க அதிகாரிக்கு அடிக்காமல் நமக்கு சொல்கிறாங்கன்னா அந்த நம்பிக்கையை தான் உங்கள் கிராம ஊராட்சியில் நீங்கள் ஏற்படுத்தணும், இளைஞர்கள் ஏற்படுத்தணும் இந்த ஒரு விஷயத்தை.
நமக்கு அடிக்கிறாங்க. ஆமாம்,
அப்போ அது எப்படி வரும்னா, நீங்கள் ஒரு அஞ்சு பேர் ஒரு பத்து பேர் ஒரு யூனிட்டியாக சேர்ந்து இளைஞர்கள் வந்து அதை நீங்கள் நீங்கள் வந்து செயல்முறைப்படுத்தணும். இப்போ தனியாக ஒரு ஆளாக போய் நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா, அன்றைக்கி ஒருத்தர் என்ன பண்ணிட்டாருன்னா, பதினஞ்சு ஆகஸ்ட் கிராம சபையில் அடிதடி வந்துச்சு, எட்டி அடிச்சு போட்டாங்க,
ஆமாம், அதைத்தான் கேட்கணும்னு நினச்சேன். அதை கூட உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன் சார்.
எட்டி அடிச்சுட்டாப்புல. என்னென்னா பயம் இல்லை அவங்களுக்கு. அப்போ ஒரு யூனிட்டியாக நீங்கள் இருந்தீங்க, ஒரு பத்து பேர் ஒரு கிராமத்தில் இளைஞர்கள் பின்னாடி இருக்காங்கடா அப்படின்னா யார் உங்களை கை வைப்பா? யார் கை வைக்க முடியும்?
அது முடியாது,
அப்போ நம் எங்கே ஃபால்ட் இருக்குன்னா, தீர்மானத்தை நிறைவேற்றாத அவங்கள்ட்ட ஃபால்ட் இல்லை, அதை கவனிக்க தவறுகிற இளைஞர்களாகிய நம்மள்கிட்டையும் மக்களாகிய நமக்கிட்டையும் தான் ஃபால்ட் இருக்குது. ஜீவோ இருக்குது, சட்டம் இருக்குது, ரூல் இருக்குது, நிதி இருக்குது, திட்ட வரைவு இருக்குது, செயல்படுத்தக்கூடிய அலுவலர் இருக்காங்க. பட் ஆனால்
எதுவுமே நடக்கலை.
நடக்கலை. ஏன்னா விழிப்புணர்வு நமக்கிட்ட இல்லை,
இல்லை, கண்டிப்பாக உண்மை அதான்.
விழிப்புணர்வு நமக்கிட்ட இல்லை. இப்போ எங்கள் கிராம ஊராட்சி, எங்கள் கிரா திருவாடானை யூனியனில் நாற்பத்தேழு கிராம ஊராட்சியில் எங்கள் கிராம ஊராட்சியில் நூறு சதவீத குடிநீர் இணைப்பு கொடுத்து முடிச்சிருக்கோம். இது எப்படி எங்களுக்கு சாத்தியம்? சாலை த ஓரளவுக்கு தரமாக, அங்கங்கே ஓஹெச்டி, அங்கங்கே இபி மின்சாரம் மின்மாற்றி, சின்ன சின்ன உள்கட்டமைப்பு சாலைகள். நீங்கள் வாய்ப்பு இருந்தால், உண்மையில் நான் பொய் சொல்லலை, நீங்கள் வாய்ப்பு இருந்தால் நீங்கள் எங்கள் ஊராட்சி ஒரு முறை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகணும். இதை பெரிய வளர்ச்சி நாங்கள் அடைஞ்சோன்னு சொல்ல, த தன்னிறைவு, அதாவது நான் என்ன சொல்றேன்னா அன்றாட தேவை, அடிப்படை தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிட்டு பண்ணுற அளவுக்கு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறோம்.
த- அடிப்படை தேவைகளை
ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஊராட்சியில் இருந்த முன்னாடி தலைவருக்கு வந்து ஓரளவுக்கு சொல்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுனால நம்ம இதெல்லாம் பண்ண முடிஞ்சது மேக்ஸிமம். இந்த ஒரு கம்யூனிகேஷன் இருக்கணும் இளைஞர்கள். அதனால வந்து ஊராட்சி தலைவரை செயலாளரை எதிர்த்து அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டுறதுக்கு இல்லை, அவங்களையும் ஒரு புரிதலுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களை புரிய வச்சு இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்களும் நீங்களும் இணக்கமாக இருக்கும்போது தான் சக்ஸஸ் நடக்கும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
இல்லாட்டி சரவ சரவணன் என்ன பாரு, செயலாளர் பழிவாங்க நினைப்பாரு, செயலாளர் சரவணன் பழிவாங்க நினைப்பாரு. இப்படி தான் கிராம சபை மோட்டிவேஷன் ஆகி சண்டை வம்பு அடிதடியில் வந்து
அதுவும் அதுலேயும் கிராமத்துலேயும் நமக்கு எதிராக ஆள் நிற்கும்.
நான் கிராமத்தில் எப்படி கிளப்பி விட்ருவான்னா எந்த திட்டமுமே வராத காரணமே இந்த சரவணன் குரூப் தாங்க.
ம்.
இல்லாட்டி அதிகாரிகள் நம்மளுக்கு தான் கொண்டு வர இருந்தாங்க, ஏன் கொடுக்கல இந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு இருந்தால் எப்படி கொடுப்பான்?
ஆ.
அஞ்சு லட்ச ரூபா கிடைக்க போகுதுங்க, இவன் கேள்வி கேட்காம இருந்தால் நம்ம வாங்கியிருக்கலாம்.
ம்.
இவன் தான் இந்த இடத்த மக்கள் என்ன, ஆமாம் எதுக்கு இந்த தம்பிக்கு தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு, மக்களை பூரா நம்ம பக்கம் திசை மாற்றி விட்டுருவான். போகிற பக்கம் சொல்லிட்டு போவேன், பேசாமல் இருக்க போ அப்படின்னு சொல்லிட்டு போவேன் நம்மளை. டேய் ஏன்டா உங்களுக்காண்டி தான் கற்றுட்டு இருக்கேன். இதுவும் நமக்கு நடக்கும். இதெல்லாம் தெரிஞ்சு தான் பொதுநல சேவைக்கு நம்ம வர்றோம். நம்மளை பேசுகிறவன் ஏசுகிறவன் ஏசட்டும் பேசட்டும், அது ச நம்மளோட மேட்ரு கிடையாது. நம்ம நம்மளோட நோக்கம் மக்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு போவோம். பேருக்காண்டியோ புகழுக்காண்டியோ பெருமைக்காண்டி இல்லை. நாலு விஷயங்களுக்கு நம்ம நல்லது பண்ணோம், தர்மம் பண்ணோம்னா அது நம்மளோட சந்ததி நல்லாயிருக்கும், அடுத்த தலைமுறை நம்ம சந்ததியில் நல்லா இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு நோக்கம், நம்ம நீ வரப்போகிற ஜென்ரேஷன் இந்த பூமியில் நல்லா வாழ்வான், அந்த ஒரு எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தான் நம்ம இதெல்லாம் செய்ய சொல்கிறோம். அதனால் நீங்கள் ஒரு ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது ஒரு அஞ்சு வருஷத்துக்கான தீர்மானங்களை கேளுங்க. அந்த தீர்மானங்களை நீங்கள் வாங்க வச்சுட்டு அந்த தீர்மானத்தின் மேலே முக்கியமான தீர்மானங்கள் எடுத்து அது மேலே ஆர்டிஐ போடுங்க. அது சரியான ரெஸ்பான்ஸ் இருந்தால் ஊரகவளத்துறையர் நீங்கள் வந்து பிடிஓட்ட நீங்கள் ஒரு புகாரும், மேலே வந்து ஏடிக்கிட்ட ஒரு புகாரை நீங்கள் ஃபஸ்ட்டு சப்மிட் பண்ணுங்கள், கலெக்டரை பார்த்து கொடுங்க. இவங்க எதுவுமே உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, இதெல்லாம் சாட்டிஸ்ஃபை ஆகாத கூட சூழ்நிலை நிறைய இருக்குது, அதை நாம் பேசலை. இதெல்லாம் வளைச்சி பிடிச்சி கொண்டு போய் வச்சு ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுங்கள்.
கண்டிப்பா.
இதில் கிடைக்காத தீர்வு நிச்சயம் அதில் கிடைக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு வழக்கறிஞர் நம்ம சந்திக்கும் போது வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, ஆயிரம் பேரில் ஒருத்தர் கூட நீதிமன்றத்தை இன்றைக்கி பயன்படுத்துறதுக்கு அவேர்னஸ் இல்லைங்க. ஏன்னா நெகட்டிவ்ஸ் நிறைய கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் நீதிமன்றம் வந்தவங்களை கேளுங்க, நூறு பேரில் ஒரு பத்து பதினஞ்சு பேர்னு அன்சாட்டிஸ்ஃபை. ஏன்னா அதில் அவன் லீகலாகவே வந்திருக்க மாட்டான், அந்த வழக்கே தப்பான வழக்கு, அதில் அவனுக்கு ப தவறான தீர்ப்பு கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பா.
எங்கேயோ ஒரு சில வழக்கில் வந்து முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் எண்பது சதவீத வழக்குகள் நீதிக்காண்டி நிச்சயமாக நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு அவர் சொன்னார்.
கண்டிப்பாக அதான் உண்மையும் கூட. ஏன்னா நீதிமன்றம் போகிறதே வந்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த போலீஸ் ஸ்டேஷன் நீதிமன்றம் போகிறது அது ஏதோ ஒரு மனித இனத்துக்கே எதிரான ஒரு விடயமாக அதில் காலடி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
ஆமாம், ஏன்னா இன்றைக்கி இருக்க வழக்கறிஞர் தோழர்கள் அந்த அளவுக்கு புனிதமாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. அன்புக்கினிய தோழர்கள், நிறைய நல்ல தோழர்கள் இருக்காங்க உங்களை சொல்ல.
நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஐயோ ஒன்னால தான் நாங்கள் பிழைக்கவே முடியாத சூழ்நிலை இருக்குது, நிறைய பேருக்கு இலவசமாக சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இலவசமாக எங்களுக்கு கிடைச்சது அதை இலவசமாக நாங்கள் கொடுக்குறோம், அவ்வளோதான். ஓகே, இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுடைய கிராம ஊராட்சி வளர்ச்சி பாதைக்கு நேரம் நீங்கள் நகர்த்திடலாம். முதல்ல ஒரு யூனிட்டியை நீங்கள் கிரியேட் பண்ணணும்.
கண்டிப்பாக.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் பண்ணக்கூடியது அதுதான், நீங்கள் யூனிட்டி கிரியேட் பண்ணணும்.
இல்லை, ஒவ்வொரு கிராமத்துலையுமே நம்மளுக்கே தெரியாமல் ஒரு பொதுநலவாதி அங்கே இருப்பாங்க.
இருப்பான்.
அது நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கவங்க தான் வரமாட்டேங்கிறாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம்.
ஆ ஆ
அந்த ஊராட்சியில் எட்டு குக்கிராமம் இருக்கும்ல, எட்டு ஒன்பது குக்கிராமம் இருக்கும்ல, அங்கே ஏதாவது யாரோ ஒருத்தர் இருக்க மாட்டாங்களா?
உங்கள் ஊரை விட்டுருங்க, அதான் உங்கள் உங்கள் கிராம ஊராட்சிக்குள்ளே ஏழு ஊர் அஞ்சு ஊர் ஆறு ஊர் இப்படி இருக்கும்.
அவங்கள அடையாளப்படுத்தணும்
அங்கே ஒரு ஊருக்கு ரெண்டு பேர் ஒருத்தன் தர மாட்டானா?
கண்டிப்பாக. அவங்கள நம்ம வெளியில் கொண்டு வந்தாலே போதும். அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருப்பாங்கன்னா, நம்ம போய் கேட்டால் த நம்மளெல்லாம் கேட்டால் வரும் அப்படிங்கிற. அப்போ அவங்களுக்கு நம்ம சா நான் இருக்கிறேன்டாங்கிறத ஒவ்வொருத்தரும் அதை கை கோர்த்தாலே கண்டிப்பாக அது சாத்தியம்.
அதே மாதிரி இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது நிறைய விஷயங்கள் கேர்ஃபுல்லாகவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒரு வாட்ஸ்அப் குழுவில் பகிரும்போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆடியோஸ் பேசி அனுப்புகிறதோ இல்லை ஒரு வீடியோஸ் பதிவு பண்ணி பேசுகிறதோ அதே நெகட்டிவாக எடுத்துகிட்டு போட்டு போனால் உங்கள் லைஃபே அது பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கும்.
ம்
இப்போ நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு நாலு பேர் சேர்ந்து தான் வாட்ஸ்அப் குழு உருவாக்கணும். அப்போ நான் நாங்கள் பேசிக்கிற போது நம்ம கூட இருக்க தம்பி வேணாந்த பாரதின்னு என்ன சொன்னார்னா, நம்ம வந்து முடியை கட்டி மழை இழுக்க போகிறோம், வந்தால் மழை போனால் முடிதானே, ஆனால் மழையை இழுத்தோம், அதான் உண்மை. அப்போ நாலு பேர் இந்த இடத்துல நாற்பது பேரானா எழுபது பேரானா எல் எல்லாருமே வந்துடும். இவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கே நம்மளுக்கு ஒரு நேரமே இருந்தது. என்னென்னா அந்த மாதிரி நடக்கும். திடீர்னு ஒருத்தன் தண்ணியை போட்டு குரூப்பில் பேசிக்கிட்டு இருப்பான், என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிம்பேன் அந்த குரூப்பில். அவனை சமாளிக்கிறதுக்கே நம்மளுக்கு திடீர்னு எவனா ஒருத்தன் ஜாதி பதிவை போட்டு விட்டுருவேன், எவனா ஒருத்தன் ஜாதி பதிவை போட்டு விட்டுருவேன், ஏதோ ஒன்று நடந்துரும்.
எல்லாத்தையும் குழப்பி விட்டுருவேன். அதை சமாளிக்கிறதுக்குள்ள இந்த குரூப்பை நம்ம மெயின்டைன் பண்ணுறதுக்கு அதில் அட்மின் என்னதான் பண்றீங்கன்னு கடைசியில் அட்மினுக்கு ஒரே பாடா இருக்கு.
மெயின்டைன் பண்ணுறதுக்குள்ள குரூப்பை கலைச்சிட்டு போன காலம்லாம் உண்டு.
பட்டிருக்கேன், அதெல்லாம் அனுபவப்பட்டிருக்கேன்.
அதனால தயவு செய்து நான் எங்களை நாங்கள் என்ன சொல்றோம்னா, உங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்துகிற விதமாக இருந்தால் அதை நீங்கள் தவிர்த்து அதை சரி பண்ணி போகிறதுக்கான திறமையை நீங்கள் முதல்ல வளர்த்துக்குங்க.
கண்டிப்பா.
நாங்கள் சொன்ன உடனே அவசரப்படி நீங்கள் சொன்னதுனால தான்டா கேட்டோம், கடைசியில் நாங்கள் இவ்வளோ பிரச்சனை வந்து நிற்கிறோம்னு சொல்லிடக்கூடாதுங்களே. இதை நாங்கள் நடக்கிறதையும் முன்கூட்டியே உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டோம். அதனால்
இல்லை, ஒரு யூனிட்டி, அந்த யூனிட்டியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், அவ்வளோதான்.
இல்லை, நான் நாங்கள் வாட்ஸ்அப்பில் ஆரம்பிக்கும் போது இந்த சரக்கு அடிக்கிறவன், இந்த ஜாதியை பற்றி பேசுகிறவன், இவங்களெல்லாம் நாங்கள் கரெக்டாக மெயின்டைன் நாங்கள் வந்து எப்படின்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம். அவன் கடைசி வரைக்கும் எங்களை கேட்டுக்கிட்டு தான் இருக்கான், எங்களை சேர்க்க மாட்டீங்களோ குரூப்பில், ஏன் நாங்கள் ஊருக்கு நல்லது செய்ய மாட்டோமோ அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பேன். அவன்லாம் இன்ன வரைக்கும் சேர்க்காம தான் இருக்கேன் அவனில்.
ம்
ஏன்னா அவன் வந்தால் அந்த குரூப்பை கலைச்சிருவேன், முடிஞ்சு. அவன் ஏதோ ஒரு வாய்ஸ் போட்டாலும் அந்த குரூப் நாலு மணி உடஞ்சிடும்.
ஆமாம், அது வெவ்வேறு இது கொண்டு போயிடும்.
அதனால நீங்கள் உங்கள் ஒற்றை சிந்தனை உள்ள இளைஞர்கள் நீங்கள் அஞ்சு பேர் இருந்தால் போதும்பா, அஞ்சு பேர் பத்து பேர் இருந்தால் போதும்பா, உங்கள் ஊராட்சி எங்கேயோ தூக்கி போயிடலாம். இதைத்தான் நாங்கள் உங்களுக்கு வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், அதனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், நிறைய சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தீர்மானங்களை முடிஞ்ச வரைக்கும் அதை கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பை உருவாக்குங்க. வேறு ஏதாவது நம்ம பேசணுமா? இல்லை.
இல்லை, அவ்வளோ. இதுதான் இந்த இந்த தெளிவு அவங்களுக்கு கிடைச்சாலே போதும்.
ஓகே ஓகே.
ஸோ அது
அதனால் வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு கிராம ஊராட்சி சம்மந்தமான விஷயங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கிளியர் இல்லை அப்படின்னா திரையில் தோன்ற மெயில் ஐடி நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய குறைபாடுகளை சொன்னீங்கன்னா நிச்சயமாக எங்களால் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட கேள்விகளுக்கான பதிலை நாங்கள் சொல்ல முயற்சிக்கிறோம். நமக்கு நாம் யூடியூப் சேனல் சகோதரர் திரு சரவணன் அவரோட சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க்கும் நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
நன்றி உறவுகளே.
நன்றி.